வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்கின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தூத்துக்குடியிலேருந்து ஒரு நண்பர் கூப்பிடுறார். சார், எனக்கு வந்து ஐயனார் கோயிலுக்கு எதிர்க்க ஒரு வீடு இருக்கு, அது ஒரு 300 அடி தூரத்தில் இருக்கு, கோவிலுக்கும் வீட்டுக்கும் ஒரு 300 அடி தூரம் இருக்கும். நான் அந்த வீட்டை வந்து விற்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் மக்கள் வந்து யாரும் அதை வாங்க மாட்டேன்றாங்க, கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் அழைப்பு. நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம், கோவிலுக்கு எதிர்த்தாப்புல வீடு வாங்கலாமா, இடம் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி. இதை மக்கள் வந்து நிறைய பேர் இன்னைக்கும் அதை வந்து புரியாம தான் இருக்காங்க. கோவிலுக்கு எதிர்த்தாப்புல வீடு வாங்கினாலும் இடம் வாங்கினாலும் நம்ம வந்து நல்லா இருக்க மாட்டோம், நம்ம சந்ததி நல்லா இருக்காது, நம்ம சுபிட்சமாக இருக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அந்த இடம் வேணான்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்கள் நல்லது நினச்சிங்கன்னா நல்லது நடக்கும், கெடுதல் நினச்சிங்கன்னா கெடுதல் நடக்கும். ஒரு விஷயத்தை நம்ம செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம தான் தீர்மானிக்கிறோம், இது முடியும் முடியாதுன்னு சொல்லி. ஏன்னா நம்ம வந்து ஒரு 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 வட்டம் போட்டு வச்சிருக்கிறோம், நம்மளால இதுதான் முடியும், இதுக்கு மேலே நம்மளால முடியாது அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளார நம்ம இருக்கோம். அதனால தான் இப்போ ஒரு கோவிலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு இடம் வாங்கினா நம்ம கெட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கும் போது அதை மீறி நீங்கள் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக கெட்டு போயிடுவீங்க. அதுக்கு காரணம் அந்த கோவில் கிடையாது, உங்களுடைய எண்ணம் தான். அந்த எண்ணத்தை நீங்கள் வந்து மாற்றும் போது நீங்கள் உங்களுடைய டோட்டலாக வாழ்க்கையை மாறுது. அது மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடிய நினைப்பு தான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்குது. அப்போ நம்ம அந்த நண்பர்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னோம். அதாவது காரைக்கால் அம்மையார் வந்து ஒரு கோவிலாண்ட போய் உட்கார்றாங்க. சுவாமியோட கருவறைக்கு நேராக அவங்க காலை நீட்டிக்கிட்டு உட்கார்றாங்க. அந்த கோவில் அர்ச்சகர் வந்து, என்ன சாமிக்கு நேராக நீங்கள் காலை நீட்டி உட்கார்றீங்களே, வேற பக்கம் காலை எடுத்து வைங்க, சாமிக்கு நேராக வைக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த காரைக்கால் அம்மையார் வந்து பதட்டப்படலை, நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க பதட்டப்படலை. அந்த கோவில் அர்ச்சகரை பார்த்து, ஏதோ நான் வயசான உட்காந்துட்டேன்பா, சாமி இல்லாத பக்கமா பார்த்து என் காலை தூக்கி வச்சுட்டு போயிடு அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அப்பதான் அந்த அர்ச்சகர் வந்து யோசிக்கிறார், அப்போ சாமி இல்லாத பக்கம் எந்த பக்கம்? 360 டிகிரியும் கடவுள் இருக்கார். அப்ப எந்த பக்கத்துல வந்து கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் யோசிக்கிறார் அவரு. அப்போ அந்த அர்ச்சகர் வந்து அந்த காரைக்கால் அம்மையார்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார், நான் சொன்னது தப்பு தான், கடவுள் எல்லா இடத்துலயும் நீக்கமற நிறைஞ்சிருக்காரு, அப்ப நம்ம எந்த இடத்துல வந்து கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு பதிலை சொல்லி அவர் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு போறார். இப்போ அந்த பதில் தான் நம்ம அந்த நண்பருக்கு சொன்னோம். அழைத்த நபர் வந்து ஒரு கிறிஸ்டின் அவரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிறிஸ்டினும் இந்துக்களும் தான் இருக்காங்க, வேற மதத்தை சார்ந்தவங்க கிடையாது. நான் அவருக்கு தீர்வு என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்க யாராவது ஒரு முஸ்லீம் சமுதாயத்தை பார்த்து கொடுத்துருங்க, அவங்க வாங்கிப்பாங்க அப்படின்ற. அப்போ யாராவது ஒருத்தர் வாங்கிப்பாங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த காரைக்கால் அம்மையாருடைய கதையை நம்ம வந்து சொன்ன உடனே அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. சரிங்க, இதுக்காக ஒரு காலம் நேரம் நிச்சயமா உங்களுக்கு வரும், அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இதை சேல்ஸ் பண்ணீங்க, கொஞ்சம் அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த நபருக்கு சொல்லியிருக்கோம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்போ கோவில் என்றாலே கடவுள். கடவுள் நமக்கு என்ன செய்வார்? நல்லது தானே செய்வார். நம்முடைய குறைகள்லாம் நம்ம கடவுள்கிட்ட தானே சொல்ல முடியும். அப்ப நம்முடைய குறைகளை கேட்டு நமக்கு நல்லது செய்யற கடவுள் நமக்கு எப்படி கெடுதல் செய்வாரு? அவர் வீட்டுக்கு, அதாவது கோவிலுக்கு எதிர்த்தாப்புல நம்முடைய வீடு இருந்தா நமக்கு எப்படி கெடுதல் செய்வாரு? நல்லதை செய்யற கடவுள் நல்லது தான் செய்வார். அப்ப கோவிலுக்கு எதிர்த்தாப்புல யாருமே வந்து நிலம் வச்சிடல, வீடு வச்சிடல, குடும்பம் நடத்தல அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியான விஷயமா தானே இருக்கு. இப்போ ஒரு ஊருன்னு நம்ம வந்து ஒரு வரையறை பண்றோம் அப்படின்னும் போது அந்த ஊரை தாண்டி மக்கள் வேற ஒரு ஊர் மக்கள் வாழ மாட்டாங்களா? அப்ப இந்த கோவிலினுடைய பார்வை அந்த அந்த ஊர் மக்களுக்கு வந்து பாதிக்காதா? இப்படிலாம் நம்ம வந்து பேசிக்கிட்டே போகலாம். அதனால வந்து இந்த கோவில் எதிர்த்தாப்புல அப்படின்ற கான்செப்ட்லாம் விட்டுட்டு அங்க தெருக்குத்து வருதா தெருப்பார்வை வருதா அதை தான் நம்ம பார்க்கணும். கோவில் என்பதும் ஒரு வீடு. இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு எதிர்த்தாப்புல நம்ம வீடு கட்ட மாட்டோமா? இடம் வாங்க மாட்டோமா? வேற ஒரு வீட்டுக்கு எதிர்த்தாப்புல நம்ம இடம் வாங்க மாட்டோமா? இதே கான்செப்ட் தான் கோவிலுக்கும் பொருந்தும்.
அப்போது இனிமேல் கோவிலுக்கு எதிர்த்தாப்புல நான் வீடு வாங்க மாட்டேன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுடைய எண்ணம் தான் உங்களை வந்து வாழ வைத்து கொண்டிருக்கிறது. அதனால் நல்ல எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கோங்க. கோவிலுக்கு எதிர்த்தாப்புல இடம் வந்தால் தாராளமாக நீங்கள் வாங்குங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து நல்ல வாழ்க்கையை தான் வாழ்வீங்க. ஸோ இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய அந்த தூத்துக்குடி அந்த கிறிஸ்டின் சமுதாயத்தை சேர்ந்த நபருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும். எப்படி நம்ம மக்கள் வாழறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தெரு ஃபார்ம் பண்ணுறாங்க, அதில் ரெண்டு பக்கம் வீடு கட்டுறாங்க. அப்போ எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல வீடு கட்டிட்டு தான் இருக்காங்க. ஒரு வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இன்னொரு வீடு இருக்குது. அப்போது கோவிலும் அதே மாதிரி தான். நீங்கள் கோவிலில் வந்து ஒரு கட்டடமாக பாருங்கள், அதுக்கும் வாஸ்து உண்டு. அப்போ ஒரு வீட்டுக்கு எதிர்த்தாப்புல நம்ம வீடு இருக்கும்போது இருக்கலாம் அப்படின்னும் போது கோவிலுக்கு எதிர்த்தாப்புல நம்ம வீடு இருக்கலாம். ஏன்னா கோவிலும் ஒரு கட்டடம், நம்ம வீடும் ஒரு கட்டடம். அதையும் கல் மண் சிமெண்ட்டை வச்சு தான் கட்டுறோம். நம்ம வீடையும் கல் மண் சிமெண்ட்டை வச்சு தான் கட்டுறோம். நீங்கள் அப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர அதை நீங்கள் வேற மாதிரி பார்க்காதீங்க.
அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து தாராளமாக கோவிலுக்கு எதிர்த்தாப்புல வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். வீடு வாங்கினா குடும்பம் நடத்தலாம், நிலம் வாங்கினா பயிர் வைக்கலாம். நிச்சயமாக எல்லாமே நல்லாவே இருக்கும். ஸோ இந்த கோவிலுக்கு எதிர்த்தாப்புல இடம் வாங்கினால் நம்ம கெட்டு போயிடும்ன்ற எண்ணத்தை மாற்றிட்டு நம்ம நல்லா இருப்போன்ற எண்ணத்தில் வாங்குங்க. நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. கோவிலுக்கு எதிர்த்தாப்புல இடம் வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அங்கே வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, தெருக்குத்து தெருப்பார்வை ஏதாவது இருக்கா, ஏதாவது சின்ன சந்து போதா, அது நம்மளை பாதிக்குமான்னு பார்க்கலாமே தவிர, கோவில் எதிர்த்தாப்புல இருக்கு அதனால எனக்கு அந்த இடம் வேண்டான்னு சொல்றது ஒரு மூட நம்பிக்கையான ஒரு விஷயம். அது இதை வந்து தயவு செய்து மாற்றிக்கோங்க.